ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. சௌந்தர்யலஹரி பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் 16. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். வம் வம் வம். தேவியின் ரூபம் சத் சித் வல்லபை பராசக்தி ரூபம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை விதிமுறை. தங்கம் அல்லது தாமிர தகட்டில் யந்திரம். குங்குமத்திலோ மஞ்சளிலோ சந்தனத்திலோ ஒரு பலகையில் அல்லது தாம்பாளத்திலும் வரைந்து கொள்ளலாம். தினமும் 1000 முறைகள் 44 நாட்கள் அல்லது 1008 முறை 45 அல்லது 41 நாட்கள் ஜபம் செய்யலாம். வடகிழக்காக அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் செய்து முடித்த பின் லலிதா திரிசதி மற்றும் சரஸ்வதி அஷ்டோத்தர அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்குமத்தாலும் வாசனை நிரம்பிய புஷ்பங்களாலும் அஷ்டோத்தரம் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஜாதி அல்லது மல்லிகை மலர்களால் செய்யலாம். குங்குமத்தினாலும் செய்யலாம். தயிர் அன்னம் நிவேதனம், பால், பழங்கள், தாம்பூலம், தேன் நிவேதனம் செய்யலாம். பயன்கள்: வேத சாஸ்திரங்களிலும் பன்மொழிகளிலும் புலமை, பேய் பிசாசுகளின் பிடிப்பிலிருந்து விடுபடுதல். எந்த இடத்திற்கு சென்றாலும் அங்கு எந்தவிதமான துர்சக்திகளும் நம்மை பீடிக்காமல் ஒரு ஆன்மீக அரணை, தெய்வ சக்தி கொண்ட ஒரு அரணை இந்த ஜபத்தினால் நாம் பெறலாம். வேத சாஸ்திர ஞானம் அல்லது எந்தவிதமான துறையிலும் அந்தந்த வித்யைக்கு உண்டான அறிவை பெறலாம். பன்மொழிகளிலும் புலமை, மல்டிலிங்குவிஸ்டிக் டேலண்ட்டும் நமக்கு இதனால ஏற்படும். பில்லி சூனியம் செய்வினை ஏதேனும் இருந்தால் விடுபடும். ஸ்லோகம். கவீந்திராணாம் சேதஹ கமலவனபாலா தபருச்சிம் பஜந்தே யே சந்தஹ கதிச்சித் அருணாமேவ பவதீம். விரிஞ்சி பிரேயஸ்யாஹ தருணதர ஸ்ருங்காரலஹரி கபீராபிர்வாக்பிர் விதததி சதாம் ரஞ்சனமமி.
ஸ்லோகத்தின் அர்த்தம்: கவீந்திராணாம் கவிகளில் சிறந்தவர்களுடைய சேதஹா கமலவனபாலாதபருச்சிம் உள்ளமான தாமரை காட்டிற்கு குளத்திற்கு இளம் சூரிய ஒளியானவளும் அருணாம் செந்நிற மேனியளுமான பவதீம் ஏவ உம்மையே கதிசித் சந்தஹா எந்த சில நல்லோர்கள் பஜந்தே வழிபடுகிறார்களோ அமி இவர்கள் விரிஞ்சி பிரேயஸ்யாஹ பிரம்மாவின் இனிய மனைவி சரஸ்வதியின் தருண தரள தர ஸ்ருங்கார லஹரி கபீராபிஹி இளமைமிக்க காதல் அலை மோதலால் ஆழம் கொண்ட வாக்பிஹி சொற்களால் சதாம் சபா ரஞ்சனம் நல்லோரின் மனக் கவர்ச்சியை விதததி செய்கிறார்கள். கருத்துரை: தாயே ஜெகதம்பா, நீ சிறந்த கவிகளின் மனமாகிய தாமரை மலர்களை மலரச் செய்யும் இளம் வெயில், சிவப்பானவள். உன்னை பணிகின்ற நல்லோர்களுக்கு சரஸ்வதி தேவியின் யௌவன சிருங்கார ரசத்தின் பிரவாகம் போன்ற சொல் வன்மை உண்டாகி அவர்கள் சபையோர்களை மகிழ்விப்பார்கள்.